வணக்கமுங்க, இது உங்கள் Kongu Uzhavan channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கடலக்காய் எப்படி ஏலம் எடுக்கிறாங்க, என்ன விலைக்கு போச்சு என்னங்கிறதா இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறேங்க. இது எந்த இடத்துல இருக்குதுன்னா சேவூரில் இருக்குதுங்க. என்ன கிழமைன்னா திங்கக்கிழமை நடக்கிறதுங்க. வாரத்தில் கடலக்காய் என்ன மாதிரியெல்லாம் ஏலம் எடுக்கிறாங்க, என்ன விலைக்கு எடுக்கிறாங்க, இதெல்லாம் தான் இந்த வீடியோ தெளிவாக பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லைங்க, உனி வர வியாழக்கிழமை புளியம்பட்டியில் இதே மாதிரி நடக்க போகுதுங்க. அங்கேயும் போய் எப்படி எடுக்கிறாங்க, என்ன விலைக்கு போகுது எல்லாம் தெளிவாக பார்க்க போகிறாங்க. இதெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ முழுசாக பார்த்துட்டு ஒரு லைக்கு மட்டும் போட்டுருங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குங்க. அடுத்தடுத்து என்கரேஜிவாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. விவசாய சம்மந்தப்பட்டது வீடியோ போட்டே இருக்கிறேங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமுங்க. இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூட எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்பியூர் டு அவினாசி ரோட்டில் சேவூருங்கிற ஊரில் இருக்குதுங்க. இது திங்கக்கிழமை திங்கக்கிழமை வாரத்தில் நடக்குங்க. நாம் போனது பார்த்திங்கன்னா மே அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்னைக்கு விலை நிலவரம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம் இந்த மாதிரி போனதெல்லாம் ஃபஸ்ட் டைமுங்க. நம்மளுக்கு கொஞ்சம் கடலக்காய் இருக்குதுங்க, ஒரு ஏக்கரை கடலக்காய் இருக்குது. அதுக்கு சரி என்ன விலை போகும், எப்படி விற்கும்னு சொல்லி பார்த்துட்டு வரலான்னு தாங்க இன்றைக்கி போயிருந்தோம். முதலே பார்த்தீங்கன்னா விவசாயியெல்லாம் கொண்டு வந்து மூட்டை அடுக்கி வச்சுட்டாங்க. அந்தந்த விவசாயிக்கு லாட் கொடுத்துருவாங்க. அந்த லாட்டு படி வியாபாரி லைனாக வந்து பார்த்துட்டு இந்தந்த இதுக்கு இந்தந்த விலைன்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் வந்து ஏலம் கூறுவாங்க. அந்த டைமில் இந்தந்த விவசாயிக்கு இவ்வளோன்னு ரேட் சொல்கிற போது விவசாயிக்கு பிடிச்சது திருப்தினா கொடுத்துடலாங்க. இல்லை எனக்கு வேண்டாம் அப்படி அடுத்த வாரம் பார்த்துட்டோன்னா கேன்சல் பண்ணிடலாங்க. அந்த விவசாயி எடுக்க மாட்டாங்க. பிடிச்சா மட்டும் எடுத்துருவாங்க. இன்றைக்கு விலை எப்படி போச்சுன்னா ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் தாங்க போச்சு. அது அறுபது ரூபாய்க்கு மேலே கொஞ்சம் தாங்க போச்சு. மீதி எல்லாமே அறுபது ரூபாய்க்கு கீழே தாங்க. அதனால நிறைய விவசாயி திருப்பியே கொண்டு போயிட்டாங்க. அடுத்த வாரம் பார்த்துக்கலான்னு சொல்லி போட்டு என்னென்ன விலை போச்சு, எப்படி ஏலம் போடுறதுன்னு பின்னாடி அப்படியே பாருங்கள் வீடியோவை.
மூட்டை அறுபது ஐம்பது
அறுபது நாற்பது.
அறுபது ஐம்பது
உங்களுக்கு ஐம்பதா?
ஆமா ஆமா.
சரி, பத்து ரூபா சொல்லுங்க.
லாட் நம்பர் நான் பதினாறு இருக்கா?
பதினாறு இல்லை, பதினேழு இல்லை.
லாட் நம்பர் பதினெட்டு பதிமூணு மூட்டை அறுபது பத்து.
ஏன்னு சொல்லுங்க.
என்ன திரும்ப படிப்பாங்க, அப்ப சொல்லிட்டு போங்கண்ணா. லாட் நம்பர் பத்தொன்பது பத்து மூட்டை ஐம்பத்தி ஏழு ஐம்பது
ஐம்பது ரூபா. ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி என்ன விலை?
ஐம்பது. அண்ணா இருபது இருக்கா?
ஆறாயிரத்தி.
லாட் நம்பர் இருபது இருக்காண்ணா?
இல்லை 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 இருபத்தொன்று ஐம்பத்தஞ்சு ரூபா.
இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு ஒரு மூட்டை அறுபத்தொன்னு பத்து.
அண்ணா கிளம்பிட்டு நான் நான் ஏலம் போயிட்டு இருக்குது, நான் கிளம்பிட்டு வந்து
அண்ணா இருபத்தி மூணு இருக்கா?
ஐம்பத்தி மூணு ரூபா.
இருபத்தி நாலு
இருபத்தி நாலு இல்லை,
உங்களுக்கு உங்களுக்கு
நாலு மூட்டை ஐம்பத்தி எட்டு.
ஐம்பத்தொம்பது ரூபா பதினாறு காசு.
லாட் நம்பர் முப்பத்தி ரெண்டு ரெண்டு மூட்டை அறுபது ரூபா. லாட் நம்பர் முப்பத்தி மூணு ஆறு மூட்டை அறுபது ஐம்பது. லாட் நம்பர் முப்பத்தி நாலு நாலு மூட்டை அறுபது.
அண்ணா முப்பத்தஞ்சு இருக்கா?
முப்பத்தஞ்சு முப்பத்தாறு ரூபா.
ஏழாயிரம்
முப்பத்தேழு
ஏழாயிரத்தி ஐநூறு போன எழுநூறு ரெண்டாயிரம் அந்த மாதிரி
முப்பத்தேழு ரூபாயா?
ஒன்பது மூட்டை அறுபது பத்து.
ஆயிரம் ஆயிரம் போச்சு.
முப்பத்தேழு ஒன்பது மூட்டை ஐம்பத்தொன்பது பத்து.
ஒரு ஆயிரம் ரூபா வரும்.
நாற்பத்தி ஏழு மூணு மூட்டை அறுபத்தி ரெண்டு.
போய் கொண்டு போய் மறுபடியும் கொண்டு வந்து இப்போ அந்த போகிறது.
நாளைக்கு தான் நடிகார.
நாற்பத்தி எட்டு ஆறு மூட்டை ஐம்பத்தி ஆறு.
நாளைக்கு கடை, அப்புறம் பேங்க்குக்கு போகணும்.
இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இல்லை, நாளைக்கு.
பத்து.
பத்து ஏழு
இல்ல இல்ல ஐம்பத்தொன்பது.
ஐம்பத்தி ஆறு
ஐம்பத்தாறு இல்லைண்ணா.
போடுங்க போதும்.
ஐம்பத்தி ஏழு.
கைக்கு வச்சிருந்து.
என்ன வச்சு போட்டு பிடிச்சி அங்கே வச்சு இங்கே வச்சு நீ இருக்கிற கொஞ்சம் போட்டுட்டு போடுறது.
ஒரு ஒரு ஐம்பத்தாறு இல்ல, ஐம்பத்தி ஏழு இல்ல, ஐம்பத்தி எட்டு இல்ல, ஐம்பத்தொன்பது, ஐம்பத்தேழு பத்து.
வண்டி வரது தூக்கிட்டு போய் அவனுக்காக இவனுக்காக அங்கே ஒடுங்கி இங்கே ஒடுங்கி.
என்ன?